வணக்கம், என் பேர் அரவிந்தன். நான் கர்ண வித்யா அறக்கட்டளையில் அமைப்பில் பயிர் கணினி பயிற்றுனராக வேலை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த புத்தக கண் நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சிக்கு வந்திருந்தேன். வரும்பொழுது நிறைய ஸ்டால்ஸ் நான் போய் பார்த்துருந்தேன். ஒரு வாலண்டியர் மூலிமா வந்து நிறைய ஸ்டால்ஸ் இட்டுன்னு போய் காட்டி அந்த புத்தகங்களோட தலைப்பு, இந்த அந்த ஸ்டால் என்ன நம்பர், இதெல்லாம் படித்து காட்டினாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு சில புத்தகங்கள் வாங்குகிற அளவுக்கு ஆமாம் வாங்குகிற அளவுக்கு புத்தகங்கள்லாம் அங்கே நிறைய இருக்கவே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தேன். அதே போல் இங்கே நம்ம நான் எதிர்பார்க்கல, இதை இங்கே வரும்போது தான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி தெரியாது. நம்ம கர்ண வித்யா அமைப்பு கூட ஒரு அரங்கு அமைச்சிருக்காங்க தெரியும். பட் நாற்பது தலைப்புக்கு மேற்பட்ட புத்தகங்கள் பார்வையற்ற எழுத்தாளர்களால் எழுதப்பட்டிருக்கின்றது இங்கே வந்து பார்க்கும்போது தான் பார்த்தேன், தெரிஞ்சது. ஸோ அதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
என் பேர் புவனேஷ். நான் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து சென்ட் லூயிஸ் அந்த ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இந்த புக் ஸ்டாருக்கு வந்தேன். இந்த புக் ஸ்டா அந்த புக் ஃபேருக்கு வரும்போது ஃபஸ்ட்டில் வந்து நிறைய பார்க்கிங் வசதி நல்லா இருந்தது. அந்த வந்து புக் ஸ்டால்லாம் வந்து மொத்தமாக ஆயிரம் புக் ஸ்டால் இருந்ததுன்னாங்க. நிறையா புக் ஸ்டால்லாம் நல்லா போய் பார்த்தேன். பார்த்ததுல நிறையா புக்லாம் நிறையாவே இருந்தது. நான் பார்க்காத புக்லாம் நிறையாவே இருந்தது. அந்த அங்கே வந்து ஒரு புத்தர் சிலை வச்சுருந்தாங்க, அது நல்லா இருந்தது. அதை வந்து என்னால் தொட்டு கையால் தொட்டு அந்த ஃபீல் பண்ணி பார்க்கும்போது அந்த இதெல்லாம் பார்த்தேன். அப்புறம் வந்து ஒரு புக்கு பார்த்தேன். இது அப்துல் கலாம் எழுதின அக்னி அக்னி சிற சிறகு சிறகுகள் அந்த புத்தகம் பார்த்தேன். அது வந்து நல்லா இருந்தது. அது அப்துல் கலாம் என்னென்னலாம் பண்ணிக்கிறாரு, ராக்கெட்லாம் என்னென்ன பண்ணார், அதை பற்றி பார்த்தேன். அப்புறம் வந்து இன்னொரு புக்கு பார்த்தேன், ப பண்டைய கால ராஜாவின் ராஜாவின் வாழ்க்கைகள், அந்த இதெல்லாம் அந்த புக்கு பார்த்தேன். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த புக் அந்த புக் ஃபேர் வந்து நல்லா இருந்தது. நான் ஆனால் இது வரைக்கும் இது வந்து புக் ஃபேர் வந்தது first time. Thank you sir.
என் பேர் தருண். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன் படிக்கிறேன். என் school name Little Flower Convent Higher Secondary School for the Visual Impaired. நான் கர்ண வித்யா ஃபவுண்டேஷன்லேருந்து புக் ஃபேருக்கு வந்திருந்தேன். நீங்கள் வந்து இது பென்குயின் ஸ்டாலில் நாங்கள் நிறைய புக்ஸ் பார்த்தோம். Drawing books, learning books, quiz books, அப்புறமா நாங்கள் அந்த விங்ஸ் ஆஃப் ஃபயர் புக்ஸ் பார்த்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறமா நிறைய புக்ஸ் இருந்தது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir.
பேர் என்ன?
Shivani.
என்ன படிக்கிற?
எத்தனாவது படிக்கிற?
ரெண்டாவது சார்.
ரெண்டாவது. எந்த ஸ்கூலு?
Little Flower Convent. Little Flower Convent.
Secondary school.
School.
Book fair எப்படி இருந்தது?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தேவிகா. நான் வந்து கர்ண வித்யா ஃபவுண்டேஷனில் வந்து கணினி பயிற்சியாளராக ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து இங்கே புக் ஸ்டால் போட்டிருக்கேன். ஒய்எம்சிஏ கிரவுண்டில் வந்து புக் ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்கே வந்தேன். அங்கே வந்து நிறையா ஸ்டால்லாம் வந்து சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்ததுல கர்ண வித்யா ஃபவுண்டேஷன் வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. ம மற்ற ஸ்டால்லாம் வந்து நிறையா தலைவர்களோடது, அப்புறம் நிறையா தலைவர்களோடது இங்கிலீஷு அது மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. ஆனால் கர்ண வித்யா ஃபவுண்டேஷனில் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் எழுதின புக்ஸே வச்சுருக்காங்க. அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் நிறையா டாக்டைல், இந்த சயின்ஸுக்கெலாம் வந்து டாக்டைலில் புக்கெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா சென்னை புத்தக கண்காட்சி நந்தனம் ஒய்எம்சியில் இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் புக் ஷேர் வந்திருந்தேன் புக் ஃபேர் வந்திருந்தேன். இங்கே வந்து ஆயிரத்துக்கு ஆயிரம் ஸ்டால் போட்டிருக்காங்க. இதில் அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்ப ஒம்பதாவதாக மாற்றுத்திறனாளிக்காக கர்ண வித்யா ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு ஸ்டால் நம்ம போட்டிருக்கோம். நான் வந்து கர்ண வித்யா ஃபவுண்டேஷனில் கம்ப்யூட்டர் ப பயிற்சியாளராக ஒர்க் பண்ணுறேன். இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்வையற்ற எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. அதை தாண்டி டெக்னாலஜி டாக்டைல்ஸ் புக்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி மற்ற ஸ்டால்ஸ்லேயும் நிறைய புக்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லோரும் புத்தக கண்காட்சி வந்தீங்கன்னா நிறைய புக்ஸ் படிச்சுக்கலாம். இந்த சமுதாயத்தை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். தினமும் வந்து புத்தகங்கள் படித்து திருப்தியாக உங்கள் வீடு சென்றடைக. நன்றி.